வணக்கம், இது Sri Kumaran Textiles and Readymades துணிக்கடையிலிருந்து தான் இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு நாங்கள் வெளியிடுறோம். இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Puliyankannu ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய Thiruvalluvar Nagar அப்படிங்கிற ஊர்ல உப்புக்கார தெருவுல தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கடையினுடைய லொகேஷன், அட்ரஸ் மற்றும் ஃபோன் நம்பர், இந்த கடையினுடைய யூடியூப் சேனலுடைய லிங்க்ஸ் ஆகிய அனைத்துமே உங்க பார்வைக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க, யூஸ் பண்ணீங்க. இந்த கடையில பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள், அதாவது பிறந்த குழந்தைங்களுக்கு உண்டான ரெடிமேட் ஆடைகளும் இங்க இருக்கு. சிறுவர்களுக்கான உள்ளாடைகள் முதல் அவர்களுக்கு உண்டான அனைத்து வகையான ரெடிமேட் ஆடைகளும் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்கு காலேஜ் போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான உள்ளாடைகள் முதல் மற்றும் டாப்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு குர்த்திஸ், அதுக்கு பாட்டமான லெக்கின்ஸ், பட்டியாலா போன்ற ஆடைகளும் நம்ம கிட்ட இருக்கு. இது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ரெடிமேட் chudidar, இந்த ரெடிமேட் சுடிதாரும் விதவிதமான அந்த பிராண்டட் அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னா பிராஞ்சல் பிராண்டும் நம்ம கிட்ட இருக்கு, தேவி பிராண்டும் நம்ம கிட்ட இருக்கு. நல்ல டெக்கரேஷன்ல நல்ல நெக் டிசைனோட ரெடிமேட் சுடிதாரும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெடிமேட் chudidar மட்டும் தான் இங்க இருக்குதானா, அது மட்டும் கிடையாது, மெட்டீரியலும் இருக்கு. அவங்க விருப்பப்பட்டா எடுத்து தச்சிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஸோ இது மட்டும் இல்ல, அதே மாதிரி திருமணமான பெண்களா இருந்தா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா sarees இருக்கு. sarees பாத்தீங்கன்னா நார்மலா வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய poonam sarees இருக்கு, சாஃப்ட் சில்க் சாரீ இருக்கு, பிராசோ இருக்கு, பட்டு சாரீ இருக்கு. ஸோ இத்தனை வகையான sarees நம்ம கிட்ட இருக்கு. இது மட்டும் இல்ல, பெண்கள் உடுத்தக்கூடிய நைட்டி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் நைட்டி நம்ம கிட்ட இருக்கு, மமிஸ் நைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. யூஸ் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க அதெல்லாம் அந்த ஆடையெல்லாம் கையில எடுத்து டச் பண்ணி பார்க்கும்போது அதோடைய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு தெரியும். நம்ம இடத்துல, அதாவது நம்ம Sri Kumaran Textiles and Readymades துணி கடையில பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதை நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, பொதுவா எல்லாருக்குமே சொல்லக்கூடியது, நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்க Youtube channel போனாலும் சரி, இல்ல நம்ம Youtube channel நேமான Sri Kumaran Textiles and Readymades Ranipet, so இதை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனாலும் சரி, நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கிற அத்தனை வீடியோவும் நீங்க பார்க்க முடியும். ஸோ வீடியோவை பார்க்கறது எதுக்காகனா, நம்ம கடையை பத்தி முழுசா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம கடையில என்னென்ன வகையான ஆடைகள் நம்ம வச்சிருக்கோம், அதே மாதிரி நம்ம கடையில பாத்தீங்கன்னா ரீட்டைலும் இருக்கு, அதே மாதிரி ஹோல்சேலும் இருக்கு. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்க. பிடிச்சிருந்தா யூடியூப் சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி பல பேர் பார்க்கணும். ஆடைகள் வாங்குறதுல பாத்தீங்கன்னா குறைவான விலையில தரமான ஆடைகள் வாங்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் ஒரு பலன் அனுபவிக்கணுன்றதுக்காக தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லணும்னா தாராளமா சொல்லுங்க. நாங்க அனுப்பியிருக்க அந்த வீடியோ, அதில் இருக்கிற அந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு சைட்ல நான் காட்டுவேன், நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம கடையில எல்லா ஆடைகளுமே சரி குறைவான ரேட்டு தான் நம்ம ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இந்த குறைவான ரேட்டு கூட பாத்தீங்கன்னா சிறப்பு தள்ளுபடியும் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, சிறப்பு தள்ளுபடி மட்டும் இல்ல, சிறந்த கிஃப்ட் நம்ம கிட்ட இருக்கு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கிஃப்ட்னு எடுத்தா எப்ப சொன்னா வந்து பொங்கலுக்கு இல்ல தீபாவளிக்கு இந்த மாதிரி தான் கிஃப்ட் கொடுப்பாங்க. பட் நம்ம இடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம கிட்ட கிஃப்ட் இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்காக பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு பியூர் காட்டன் ஷர்ட் இருக்கு, அவங்களுக்கு ஜீன்ஸ் pant இருக்கு, டி ஷர்ட் இருக்கு, அவங்களுக்கு உண்டான உள்ளாடைகள் இருக்கு, லுங்கிஸ் இருக்கு, வேஸ்ட் இருக்கு, டவல் இருக்கு, அவங்களுக்கு உண்டான ட்ராக் pant இருக்கு. So everything is here. So அதனாலதான் சொல்ல வரேன், வந்து பாருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு உண்டான த்ரீ ஃபோர்த் pant செட் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டி ஷர்ட் இருக்கு, அவங்களுக்கு உண்டான டிராயர் டைப் இருக்கு, அவங்களுக்கு இருக்கிற பேண்டிஸ், இன்னர் வேர்ஸ் மொத்தமே நம்ம கிட்ட இருக்குங்க. ஸோ வந்து யூஸ் பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, நம்ம கடையில பாத்தீங்கன்னா டைலர் யூஸ் பண்ணக்கூடிய ரன்னிங் மெட்டீரியலான லைனிங் வந்து ரோல் ரோலா நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு உண்டான நீடில்ஸ் இருக்கு. ஸோ எல்லா வகையான ஐட்டம் இருக்கு. பெண்கள் வந்து பிளவுஸ்ல டிசைன் டிசைனா தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நெக் டிசைன் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த பிளவுஸ்ல வச்சு தைக்கக்கூடிய லேஸ் இருக்கு, ஹேங்கிங்ஸ் இருக்கு, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஃபேன்சி ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு, காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு, வளையல் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாரண்டி, அதாவது கவரிங் வளையலும் நம்ம கிட்ட இருக்கு. அவங்க கேட்கக்கூடிய கண்ணாடி வளையலும் இருக்கு. நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம கடையில எந்த அளவு நம்ம வந்து இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்க, நம்ம கடையில உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லாமே விலை கம்மியா தான் இருக்கும். ஸோ நாங்க இவ்வளவு நாளா தீபாவளி முடிஞ்சு ஏன் வீடியோ போடாம இருந்தோம்னா, நல்லா பக்கா தெளிவா ஒரு கிளாரிட்டியோட ஒரு வீடியோ கொடுக்கணும் ஜனங்களுக்கு அப்படின்ற ஒரு விடயத்துக்காக தான் நம்ம இவ்வளவு நாளா வீடியோ போடாம இருந்தோம். ஸோ இனி நம்ம சேனல்ல இருந்து நிறைய videos, weekly once videos compulsory நிச்சயமா வரும், யூஸ் பண்ணீங்க. நம்ம கடையினுடைய யூடியூப் சேனலை தயவு செய்து நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரணம், நம்ம கடையிலிருந்து வரக்கூடிய அத்தனை துணிகளுக்கும் உண்டான விலையும் உங்களுக்கு கண்டிப்பா அதுல டிஸ்பிளே ஆகும். அதுல பாத்தீங்கன்னா ரீட்டைல் விலையும் இருக்கும், ஹோல்சேல் விலையும் இருக்கும். ஒரு பீஸ் எடுத்தா உங்களுக்கு ரீட்டைல் விலை நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க மூணு நாலு செட்டை ஒரு செட்டு மூணு நாலு பீஸா எடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம், ஹோல்சேல் விலையில இன்னும் கம்மியான ரேட்லயும் வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப சிறப்பா இருக்கும். பாருங்க, வாங்க, நம்ம கடையை நோக்கி வாங்க. நம்ம கடைக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வந்து பாருங்க, எல்லாமே அற்புதமா இருக்கும். காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு பாத்தீங்கன்னா வித விதமான டாப்ஸ், அதாவது குர்த்திஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டாப்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, ஜெக்கின்ஸ் இருக்கு, ஷார்ட் டாப் இருக்கு, அவங்களுக்கு உண்டான லெக்கின்ஸ், பட்டியாலா, இது எல்லாமே நல்ல குவாலிட்டியில இருக்கு. ஷால் இருக்கு, ஸோ எல்லாமே இருக்கு. பிரேசர் இருக்கு, பெண்களுக்கு உண்டான பேண்டிஸ் இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமா எல்லாத்தையும் வச்சிருக்கோம். வந்து யூஸ் பண்ணீங்க. வாங்க, கடையை நோக்கி வாங்க. கண்டிப்பா வந்து உள்ள வந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும். ஸோ நம்முடைய Sri Kumaran Textiles and Readymades துணிக்கடை இது நம்முடைய நவ்லாக் பஞ்சாயத்துல இருக்கு. இது நம்ம கடை. இங்க வந்து பாருங்க, எல்லாமே விலை வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதுவும் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு கிடைக்கும், கிஃப்ட் ஆஃபரோட உங்களுக்கு கிடைக்கும், கிஃப்ட் பிரைஸோட இருக்கும். அதனால வந்து யூஸ் பண்ணீங்க. ரேட்டு ரொம்ப ரீசனபிளா இருக்கும். உண்மையை சொல்ல போனா இங்க வாங்குற ஒரு ட்ரெஸ்ஸை நீங்க வெளியில கம்பேர் பண்ணும்போது அதுக்குண்டான ரேட் என்னன்றதை நீங்க அப்பதான் தெரிஞ்சுப்பீங்க. நான் நான் என் கடைன்றதுனால என்ன வேணா சொல்லலாம். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுங்க, நம்ம கடைக்கு நேர்ல வந்து பார்க்கும்போது நம்ம யூடியூப் சேனல்ல போட்டது எல்லாமே உண்மைதான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ உங்களை நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா சந்திக்கிறேன்.